வணக்கம், நல்லா இருக்கீங்களா? அக்கா அக்கா வாங்க.
அண்ணா அண்ணா அப்படியே வாங்கண்ணா.
ஐயா, இந்த பக்கம் வந்துருங்க.
கிஷன் ரெட்டி மேனேஜர் வாங்க.
பழைய நினைவுகள் ஓடி வருதாக்கா?
ஓகே,
கொடுத்துட்டுமா? ஒரு நிமிஷம் அறிமுகப்படுத்தி கொடுத்தா சரியா இருக்குங்களா? டைம் இருக்கு, அவர் டைம் தலைவாந்தரும்.
சரி
மேடம் உட்காந்து வாங்க மேடம். கருணாச்சலம் குயிக்க ஆரம்பிங்க. ஃபஸ்ட்டு கார்டு கொடுத்துருவோம், அதுக்கப்புறம் பேசலாம். லாங்கா ஃபஸ்ட்டு இன்ட்ரோடக்ஷன் மட்டும்.
ஐயா சொல்லுங்க ஐயா.
முதல் நிகழ்ச்சியாக
ஐயா
மரியாதைக்குரிய போற்றுதலுக்குரிய அன்பு சகோதரி அம்மா டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இன்றைக்கு மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியிலே புதிய உறுப்பினர் அட்டையை பெற இருக்கிறார்.
1:30க்குங்க ஐயா. ஆ வாங்க ஐயா, வாங்க ஐயா, வாங்க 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 ஐயா.
அந்த நிகழ்ச்சியில் முதலில் அவருக்கு மாண்புமிகு மத்திய அமைச்சர், அவர் எந்த மாநிலத்திலே அவர் கவர்னராக இருந்தாரோ அந்த மாநிலத்திலிருந்து அவரை கௌரவிக்க வருகை தந்திருக்கிற ஐயா கிஷன் ரெட்டி அவர்கள் அவருக்கு இப்பொழுது கட்சி துண்டை அறிவிப்பார். மாநில தலைவர் மரியாதைக்குரிய மாநில தலைவர் அவர்கள் இப்பொழுது உறுப்பினர் அட்டையை வழங்குவார்கள்.
அக்கா, எந்த உறுப்பினர் எல்லாம் விட்டுட்டு போனீங்களோ அதே உறுப்பினர் எல்லாம் மறுபடியும் அறையிறீங்க.
அதே
தேங்க்யூங்கக்கா.
ஏசிஎஸ் கூப்பிட்டு முடிச்சிருக்காங்க.
நல்லா இருங்கக்கா.
சந்தோஷம் தம்பி.
ஒரு மகிழ்வான செய்தி, டாக்டர் அம்மா அவர்கள் உறுப்பினராக கட்சியில் முதலில் இருந்து இணைந்து இன்றோடு 25 ஆண்டுகள் நிறைவாகிறது.
25 ஆண்டுகள்.
அதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த அற்புதமான நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற மாநில தலைவர் அவர்களுக்கும், மாண்புமிகு மத்திய அமைச்சர் அண்ணன் டாக்டர் எல் முருகன்ஜி அவர்களுக்கும்,
வருக வருக, நான் அஃபிஷியலாக வரவேற்கிறேன் உங்களைய.
Thank you,
நல்லா இருக்கு.
அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்களுக்கும், எங்களுடைய பொறுப்பாளர், தேர்தல் பொறுப்பாளர் அரவிந்த் மேனன் அவர்களுக்கும், மற்றும் இருக்கிற மாநில நிர்வாகிகளுக்கும் வருக வருக என்று வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாங்க அக்கா.
நன்றி.
அக்கா
அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு அமைச்சர்
அக்கா கரண்ட் ஸ்டேட் பிரசிடென்ட்.
thank you, thank you, thank you.
நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க. இல்லை
ஏசிஎஸ் கூப்பிட்டுருங்க.
அண்ணா பேசிடுறோம். ஆமாம், ஏசிஎஸ் அண்ணா மேலே கூப்பிடுங்க.
ஏசிஎஸ் அண்ணா, யாராவது ஏசிஎஸ் கூப்பிட்டாங்க.
ஏன்னா அதுக்கப்புறம் அது லாங் ப்ரெஸ் மீட்டாக போகுது.
ரங்கநாயலு ஏசி சண்முகர்.
உட்காருங்க.
அக்கா உட்காந்துக்கிறீங்களா அக்கா? அவர் அப்படியே இங்கே வர வச்சு அப்படியே கீழே அனுப்பிடுறேங்க.
பிரபா, டாக்குமெண்ட் டாக்குமெண்ட்.
அண்ணா, இந்த நிகழ்ச்சி ஒரு 2 நிமிஷம் இடையில ஒரு சின்ன நிகழ்வு, அதன் பிறகு மறுபடியும் உங்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு, அக்காவுடைய பேச்சு.
மரியாதைக்குரிய புதிய நீதி கட்சியினுடைய தலைவர் அண்ணன் ஏசி சண்முகம் அவர்கள் அங்கே வந்திருக்கிறார்கள். அவர் இப்பொழுது
ம்
தேர்தல் கூட்டணியில் ஏற்கனவே தொடர்ந்து முதலிலிருந்து இருக்கக்கூடிய தலைவர்.
இல்லைங்க, அவங்க வரலைங்க. வந்தாருன்னா நான்
என்னங்க சார், இங்கே உங்கள் டிவிஷன்.
ம்
அவர் ஒரு காப்பி கொடுத்து நீங்க ஒரு காப்பி.
ஆ
ஆமாம்
அப்படியே அண்ணா அப்படியே திரும்ப அப்படியே கூட்டிகிட்டு போயிருங்க. நாங்கள் திரும்ப அதை கண்டினியூ பண்ணுறோம் இந்த நிகழ்வு. வந்துட்டாங்களா? நீங்கள் அப்படியே பேசிகிட்டு இருங்கண்ணா.
தொடர்ந்து ஆரம்பத்திலிருந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டு பாடுபட்டுக் கொண்டிருக்கிற அண்ணன் ஏசி சண்முகம்
அக்கா
அண்ணா,
அவர்கள் இப்பொழுது இந்த கூட்டணிக்கான ஒப்பந்தத்தில்
அண்ணா சால் அப்புறம் போட்டுக்கலாண்ணா.
சார் நல்லா வர சொல்லு.
கையெழுத்திட்டு தலைவர் அவரிடம் ஒப்படைப்பார். தலைவர் அவரிடம் ஒப்பந்த கடிதத்தை கொடுப்பார் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா அப்பா, அக்கா வந்துடுங்க, அப்படியே இருங்க. ரைட் அண்ணே, அருமையான நேரம். அக்காவுடைய வரவு முதல் உடன்படிக்கை இந்த ஹாலில் உங்களுக்கு கொடுக்குறோம்.
விமானத்தில்
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க சார். நீங்கள் பிடிங்க சார். சார் பிடிங்க.
முதல் முதல் வாங்குற சண்முகன்ற பேரில்.
வாங்க.
சால்வ் சால்வ்
ஜெயிச்சுட்டு வாங்கண்ணா. ஐயா ஒரு ஷால் ரெடியாக வைங்க.
வெற்றிகரமாக வந்து
ஐயாக்கு ஒரு ஷால் ரெடியாக வைங்க. அண்ணா ஒன்று அண்ணா ஜாயினிங் போடுங்க. அக்கா நான் ஆஃபீஸில் போட்டேன். வாங்க வாங்க. Thank you. சிறப்புங்க அண்ணா. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்ண்ணா, வாழ்த்துக்கள்.
ஐயா நன்றி.
இல்லவா ஏன் சார் ஷால் கொடுங்க ராஜா. அண்ணா வாங்கண்ணே. அண்ணா நானும் முருகன் உங்களோட தான் இருக்கோம். வாங்க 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 வாங்க.
நாங்கள் இருக்கோண்ணே.
Thank you Anna, thank you அண்ணா. நீங்கள் ஜெயிச்சுட்டு வரணும், அதான் எங்களுடைய ஜெயிச்சுட்டு வாங்க.
முதல் வெற்றியே வேலூர் கோட்டையில தாமரை மலரும்.
மலரும், மலர்ந்தே தீரும். அக்கா இருக்கிறாங்க, தாமரை மலர்ந்தே தீரும். வாங்க.
அண்ணன் அவர்களுக்கு நன்றி. இப்பொழுது
இப்போ நீங்கள் ப்ராப்பராக டைம் எடுத்து பேசுங்க. ஒரு 10 நிமிஷம் அக்கா ப்ரெஸ் தனியாக எடுத்து நான் ஃபஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு அக்கா
தமிழகத்தினுடைய முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள்.
நான் உங்களை பற்றி ஒரு ப்ரெஸ்ஸில் ஒரு 4-5 மினிட்ஸ் பேசிட்டேன்க்கா.
முன்னாள் தலைவர் டாக்டர் தமிழிசை அம்மா அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள்.
அப்புறம் ப்ரெஸ் மீட் உங்களுக்கும் ப்ரெஸ்ஸுக்கும் 1-to-1 கொடுத்துட்றோம்க்கா. அதனால் நீங்கள் கொஞ்சம் ஒரு 30 மினிட்ஸ் எடுத்து நீங்கள் எலாபரேட்டாக போங்கக்கா.
முன்னாள் தலைவர் அண்ணன் மாண்புமிகு முருகன் அண்ணன் அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். மூன்று தலைவர்களும் இங்கே ஒன்றாக அமர்ந்திருப்பது நமக்கு இன்றைக்கு ஒரு கிடைத்திருக்கிற வாய்ப்பு. பாரத பிரதமர் மரியாதைக்குரிய அகில இந்திய தலைவர் நட்டா அவர்கள் மற்றும் ஜனாதிபதி அவர்களுடைய ஒப்புதலோடு தெலுங்கானாவிலே ஏறத்தாழ 5 ஆண்டுகள் கவர்னராக அந்த தெலுங்கானா மக்களுக்கு ஒரு அன்பிற்கு பாத்திரமான ஒரு சகோதரியாக விளங்கி இன்றைக்கு ஏறத்தாழ அதை நிறைவு செய்து வந்திருக்கிறார் நமது டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். அதே போன்று பாண்டிச்சேரியிலும் 3 ஆண்டுகள், ஏறத்தாழ 3 ஆண்டுகள் பாண்டிச்சேரியிலும் ஒரு கவர்னராக, பொறுப்பு கவர்னராக இருந்து பணியாற்றி அங்கே இருக்கிற எல்லா மக்களிடமும் ஒரு அன்பையும் பாராட்டையும் பெற்று வந்திருக்கிற டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அம்மா அவர்கள் இன்றைக்கு மீண்டும் நம்மோடு இங்கே உறுப்பினராக சேர்ந்தது நமக்கெல்லாம் மட்டற்ற மகிழ்ச்சி. நமது அகில பாரத மகளிர் அணி தலைவி சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரி வானதி சீனிவாசன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவரையும் வருக வருக என்று வரவேற்று இந்த நிகழ்ச்சிக்கு மாநில தலைவர் அவர்கள் தன்னை உரையை ஆற்றும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நான் பேசி முடிஞ்சதுக்கப்புறம் நீங்களாம் பேசுவீங்களா?
உட்காந்து பேசுங்கப்பா.
உட்காந்து பேசணுமாங்க்கா?
ஏன்னா மைக்கெல்லாம் எட்டாதுல.
ஓகே. பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நேற்றிலிருந்து நண்பர்கள் எல்லாம் நிறைய கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. தமிழிசை அக்கா அவர்கள் எதற்காக ஆளுநர் பதவியிலிருந்து, இந்தியாவினுடைய ஒரு உயர்ந்த அங்கீகாரம் இருக்கக்கூடிய பதவி, A position with lot of comforts. அது ஆங்கிலேயர்கள் காலத்திலிருந்து சாமானியமாக ஆளுநர் பதவியை விட்டுவிட்டு ஒரு சாமானிய மனிதனாக வெளியே வருகின்ற அந்த காட்சி இந்தியாவிலே ரொம்ப அரிதான ஒரு காட்சி. அவ்வளவு எளிதாக அந்த காட்சியை நாம் இதுவரை பார்த்ததில்லை. ஸோ நேற்றிலிருந்து நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கான விடை இப்பொழுது நம்மோடு இருக்கிறது. அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில 25 ஆண்டுகளாக 1997 99 செப்டம்பர் 17ஆம் தேதி 25 ஆண்டுகள் பாரதிய ஜனதா கட்சியில உறுப்பினராக இருந்தார்.
99 17.
இடையில 2019 தொடர்ச்சியாக ஒரு மாநிலம் அல்ல இரண்டு மாநிலத்தினுடைய ஆளுநராக இருந்து பெரிய பேர் வாங்கியிருக்கிறார். குறிப்பாக புதுச்சேரியை பொறுத்தவரை ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆளுநராக, நிறைய முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு ஆளுநராக இருந்து புதுச்சேரி மக்களுடைய அன்பையெல்லாம் முழுமையாக பெற்று, அதன் பிறகு தெலங்கானாவுடைய ஆளுநராக இருந்து ஒரு கடுமையான கடுமையான ஒரு சூழல்ல கூட தன்னுடைய கண்ணியத்தை விட்டு கொடுக்காமல், அரசியலமைப்பு சட்டத்தை விட்டு கொடுக்காமல், ஒரு ஆளுநர் பதவிக்கு இருக்கக்கூடிய அழகோடு பணியாற்றிவிட்டு ஒரு கஷ்டமான முடிவு அவங்க எடுத்திருக்கிறாங்க. ஒரு எளிதான முடிவு அது கிடையாது. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் ஒரு கஷ்டமான முடிவு எடுத்திருக்கிறாங்க. நீண்ட ஆலோசனைக்கு பிறகு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி 2024 மிக முக்கியமான ஒரு தேர்தலை சந்திக்க இருக்கிறது. இந்த முக்கியமான தேர்தலில் 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த முறை ஆட்சிக்கு வர இருக்கிறது. நம் அனைவருக்கும் தெரியும். அதனால் இந்த நேரத்துல இந்தியாவுடைய இந்த அற்புதமான வளர்ச்சி இதுல களத்திலிருந்து பணியாற்ற வேண்டும், களத்திலிருந்து நான் பணியாற்ற வேண்டும், என்னுடைய சகோதர சகோதரிகளோடு இருக்க வேண்டும். அரசியல் என்பது என்னுடைய மூச்சு. சில காலமாக அதிலிருந்து நான் பிரிந்திருக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் கூட மறுபடியும் என்னுடைய ஃபர்ஸ்ட் லவ் பாலிடிக்ஸ்க்கு வர வேண்டும் என்கின்ற ஒரு வேள்வியோடு நேற்று முன்தினம் ஆளுநர் பதவியிலிருந்து ராஜினாமா கடிதம் அளித்து அதை மேதகு நம்முடைய குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வச்சிருந்தார். நேற்று அவருடைய ராஜினாமா கடிதம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதற்கான பொறுப்பு கவர்னராக நம்முடைய அண்ணன் CP Radhakrishnan அவர்கள், மேதகு ஆளுநர் அவர்கள் பொறுப்பு கவர்னராக பணியேற்றிருக்கிறார். இன்னைக்கு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அலுவலகத்துல தன்னை மறுபடியும் ஒரு தொண்டனாக, மறுபடியும் ஒரு சாமானிய உறுப்பினராக இன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய அலுவலகத்திலே வந்து அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார். அக்கா அவர்கள் விட்டு சென்ற பொழுது எந்த உறுப்பினர் எண் அதுல விட்டு சென்றார்களோ அதே உறுப்பினர் எண்ணோடு புதிய அடையாள அட்டை அவர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய இந்த வருகை என்பது தமிழக அரசியல் மட்டுமல்ல, இந்திய அரசியல் எல்லோரும் திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இன்று அமைந்திருக்கிறது. ஆளுநர் இந்த வயதுல மிக சிறப்பாக பணியாற்றக்கூடிய ஆளுநர் ஒரு பதவியை விட்டு விட்டு களத்துக்கு வருவது எந்த அளவுக்கு மக்களின் மீது அவருக்கு இருக்கக்கூடிய அன்பு.
எந்த அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மீது அவருக்கு இருக்கக்கூடிய பிடிப்பு, எந்த அளவுக்கு 2024 பாராளுமன்ற தேர்தலில் 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை மோடி அவர்கள் தாண்டி ஆட்சியிலே வந்து அமரும் பொழுது அதை வலுப்படுத்துவதற்காக தன்னுடைய உழைப்பும் இருக்க வேண்டும் என்கின்ற வேள்வி எல்லாம் நமக்கு தெரிகிறது. கிஷன் ரெட்டி அவர்கள் உங்களுக்கு தெரியும், மத்திய அமைச்சர், தெலங்கானா மாநிலத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர். கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக நம்முடைய தேசிய தலைவர் சார்பாக தமிழகத்துல கடந்த ஒரு 5 நாட்களாக இங்க இருக்கிறார். அவரும் இந்த நிகழ்வில் இருக்கிறாங்க. நம்முடைய முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர், மத்திய இணையமைச்சர், கூட்டணி பேச்சுவார்த்தை நம்முடைய தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக தலைவராக இருக்கக்கூடிய, சேர்மனாக இருக்கக்கூடிய அண்ணன் எல் முருகன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். அரவிந்த் மேனன் அவர்கள் இந்த 2024 பாராளுமன்ற தேர்தல் முழுமையாக கவனித்துக் கொள்வதற்காக நம்முடைய அகில இந்திய தலைவரால் இங்கே தமிழகத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். பெரிய அரசியல் அனுபவம் இருக்கு, அவங்க இருக்கிறாங்க. நம்முடைய தேசிய மகளிர் அணியினுடைய தலைவி, கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியினுடைய எம்எல்ஏ, தொடர்ந்து கட்சியிலே கடினமாக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். மேடையிலே நம்முடைய மூத்த தலைவர்கள் அண்ணன் கருநாகராஜன் அவர்கள், பிரமீளா சம்பத் அக்கா, அருமை சகோதரர் FG Surya, Arjunamoorthy அண்ணன், காயத்ரி தேவி அக்கா, எல்லாரும் முக்கிய உமானந்த் அக்கா, நம்முடைய மாவட்ட தலைவர் காளிதாஸ் அண்ணன், நம்முடைய இன்னொரு மாவட்ட தலைவர்கள் எல்லோரும் மேடையின் மீது இருக்கிறாங்க. எல்லோரும் இந்த நிகழ்வுல ஒரு சாட்சியாக அமர்ந்திருக்கின்றார்கள். அதிகமான நேரத்தை நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. காரணம், நேற்றிலிருந்து நிறைய அரசியல் கட்சிகள் தரம் தாழ்ந்த ஒரு விமர்சனத்தை வச்சிருக்கிறாங்க. அதனால் அக்கா அவர்கள் இந்த கட்சியில் இணையும் வரை பேசக்கூடாது என்பதற்காக நேற்றிலிருந்து நாங்கள் யாரும் பேசல. அதாவது தமிழகத்தில் அரசியல் என்றாலே பண அரசியல், ஜாதி அரசியல், குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவர்களுடைய குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக அரசியல். கம்யூனிஸ்ட் கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம் எல்லாமே நேற்றிலிருந்து தமிழிசை அக்கா அவர்கள் ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அரசியல் களத்திற்கு வருகின்றார்கள் என்கின்ற யூகத்தின் அடிப்படையில் நேற்றிலிருந்து பேசினாங்க. இன்னைக்கு உண்மைதான், தமிழக அரசியல்ல தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா கால் பதித்திருக்கின்றார்கள். அது உண்மைதான், அதிகாரப்பூர்வமாக தெரியும். இப்ப அதிகாரப்பூர்வமாக பதிலளிக்க வேண்டிய கடமையும் கட்டாயமும் எங்களுக்கு இருக்கு. அதனால் மாற்றுக் கட்சி நண்பர்களுக்கு இந்த கட்சியினுடைய மாநில தலைவர் என்கின்ற முறையில் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு பதில், இந்த கட்சியில் மட்டும்தான் எவ்வளவு பெரிய பொறுப்பில் இருந்தாலும் கூட எல்லாத்தையும் விட்டுட்டு சாமானிய மனிதராக களத்துக்கு இந்த கட்சியில நாங்க மட்டும்தான் வருவோம். அது கம்யூனிஸ்ட் கட்சியாக இருக்கட்டும், விமர்சனம் செய்யக்கூடிய எந்த கட்சியாக இருக்கட்டும், நீங்க எல்லாம் ஒரு அதிகார சுகம் கிடைத்த பிறகு வெளியே யாரும் வரமாட்டீங்க. நீங்க அரசியல் இருப்பதே அதிகாரம் பெறுவதற்காக. ஆனா இங்கே ஒருவர் அதிகாரத்தை எல்லாம் விட்டுவிட்டு நேற்று வரை புரோட்டோகால்ல அந்த மாநிலத்தினுடைய முதன்மை மனுஷி, number 1 citizen of that state, ஒரு ஸ்டேட் அல்ல 2 மாநிலத்தினுடைய குடிமகன், முதல் குடிமகன். ஆனா இன்னைக்கு 18 கோடி பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர்கள் ஒரு உறுப்பினர். அதையெல்லாம் விட்டு விட்டு ஒருவர் வந்திருக்கின்றார் என்றால் எந்த அளவுக்கு மக்கள் பணியிலே வேள்வி இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான் தெல்ல தெளிவாக நமக்கு தெரிகிறது. அதனால் தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா இப்ப சாதாரணமா வரல, பெரிய ஒரு அனுபவத்தோடு 2 மாநிலத்தை கூர்மையாக பார்த்து, அகில இந்திய அளவுல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அதெல்லாம் நல்லா பார்த்து, குறிப்பாக தெலங்கானாவில் நடந்த அசாதாரணமான அரசியல் சூழ்நிலையை 3 ஆண்டுகள் 3.5 ஆண்டுகள் பார்த்துவிட்டு, புதுச்சேரியிலே நேரடியாக மக்கள் பணி செய்துவிட்டு ஒரு பெரிய அனுபவத்தோடு வருகின்றார். இங்கிருந்து தமிழிசை அக்கா அவர்கள் சென்ற பொழுது மருத்துவராக, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக, தொண்டர்களுக்கெல்லாம் நம்பிக்கை அளித்த ஒரு தலைவராக இங்கிருந்து விடைபெற்று போனாங்க. ஆனால் இன்னைக்கு வரும் பொழுது அனுபவம் வாய்ந்த, அரசியல் அனுபவம் மட்டுமல்ல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அனுபவம் இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் அக்காவாக திரும்பி வந்திருக்கின்றார்கள். மறுபடியும் அவர்களை வருக வருக என்று வரவேற்று, பத்திரிகை நண்பர்களையும் வருக வருக என்று வரவேற்று, மகிழ்ச்சியான நாள் எங்களுக்கு தருணம் இது. அதனால் உங்களுக்கும் தமிழிசை அக்கா அவர்களுக்கும், ஏன்னா முதல் நாள் பிரஸ் கான்ஃபரன்ஸ் இருக்கு, நீங்க கேள்வி கேட்கணும், அக்காவுடைய மனசை சொல்லணும், கருத்தை சொல்லணும்னு நினைப்பாங்க. அதனால் அக்கா அவர்கள் நேரடியாக இப்பொழுது பேசிவிட்டு பத்திரிகை நண்பர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பும் தொடர்ந்து நடத்துவாங்க. உங்களுடைய கேள்வி பதிலுக்கும் தொடர்ந்து பதிலளிப்பாங்க. நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.